ஓம் சரவணபவா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. முருக பக்தர்கள் அனைவருக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். இன்னைக்கு நாம இந்த பதிவில் முருகப்பெருமானுடைய புகழ்பெற்ற அற்புதமான தலங்கள், கோவில்கள் அமைஞ்சிருக்கு. அப்படி இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான கோவிலையும் அந்த கோவிலில் போய் நாம் வழிபட்டால் நமக்கு ஏற்படக்கூடிய அபரிமிதமான நற்பலன்களை பற்றியும் தான் பார்க்க போகிறோம். வல்லக்கோட்டை முருகர். ஆமாங்க, இந்த கோவில் பார்த்தீங்கன்னா சென்னையில் இருந்து அருகாமையில் இருக்கக்கூடிய ஒரு ஆலயம். காஞ்சிபுரத்தில் இருந்தும் இந்த கோவிலுக்கு சுலபமாக வர முடியும். 7 வெள்ளிக்கிழமை தொடர்ந்து முருகனுக்கு விரதம் இருந்து வழிபட்டா இழந்த செல்வத்தை கண்டிப்பாக நம்ம திருப்பி பெறலாம் அப்படிங்கிறது ஆன்றோர்கள் வாக்கு. காஞ்சிபுரத்துலேருந்து 32 கிலோமீட்டர் தூரத்துலேயும், கிழக்கு தாம்பரத்துலேருந்து, அதாவது சென்னைக்கு அருகாமையில் 28 கிலோமீட்டர் தொலைவிலையும் இந்த கோவில் அமைஞ்சிருக்கு. ஸ்ரீபெரும்புத்தூரை நாம் அடைஞ்சோன்னா அங்கிருந்து 10 கிலோமீட்டர் தொலைவில் இந்த ஆலயம் அமைந்திருக்கிறது. இந்த வல்லக்கோட்டை முருகன் ஆலயத்தை பற்றின சிறப்புகளையும் இந்த ஆலயத்துக்கு சென்று வழிபட்டால் ஏற்படக்கூடிய அபரிமிதமான நன்மைகளையும் பற்றியும் பார்க்கலாங்களா? இப்போ இந்த ஆலயத்தோட சிறப்பு என்னன்னு பார்க்கலாம். பகீரதன் அப்படிங்கிற மன்னன் இளஞ்சி என்னும் தேசத்துல சலங்கொண்டபுரம் அப்படிங்கிற நகரத்தை சிறப்பாக ஆட்சி செஞ்சுக்கிட்டு வந்திருக்கான். அந்த மன்னனை பார்க்கறதுக்காக ஒரு முறை நாரத முனிவர் வந்திருக்காரு. ஆனால் தான் ரொம்பவே சிறப்பாக ஆட்சி செய்கிற ஒரு மிகப்பெரிய அற்புதமான அரசன் அப்படிங்கிற ஆணவத்தில் மன்னன் நாரதரை மதிக்காம அவரை சந்திக்காமலேயே திருப்பி அனுப்பிச்சிட்டாரு. இதனால கோபம் கொண்ட நாரத முனிவர் அருகில் இருக்கக்கூடிய காட்டுக்கு போறாரு. அங்க கோரகன் அப்படிங்கிற ஒரு அசுரனை சந்திக்கிறாரு. அவன் பல தேசங்களுக்கு சென்று திக்விஜயம் செய்யறான். அவன்கிட்ட பகீரத மன்னன் தன்னை யாருமே வெல்ல முடியாதுங்கிற ஆணவத்துல இருக்கிறான். நீ அவனை வெற்றி கொண்டா உன்னோட திக்விஜயம் முழுமை பெறும் அப்படின்னு சொல்லி நாரதர் சொல்றாரு. இதை கேட்ட கோரகன் பகீரத மன்னன் மேல போர் தொடுக்கிறாரு. அது மட்டும் இல்லாம அவரை தோற்கடிக்கவும் செய்யறாரு. எப்பவுமே என்னதான் ஒரு மன்னன் சிறப்பானவராக இருந்தாலும் ஆணவம் அவரை அடிச்சிருங்கிறதுக்கு உதாரணமா இந்த மன்னன் தன்னுடைய செல்வங்களையும் நாட்டையும் இழந்து காட்டுக்கு போறாரு. அங்க அவருக்காக நாரத முனிவர் காத்துட்டு இருக்கிறாரு. அவரது காலில் விழுந்து மன்னர் தன்னோட தவறுக்கு வருந்தி மன்னிப்பு கேட்கிறாரு. இதனால மனமிறங்கிய நாரதர் துர்வாச முனிவர் கிட்ட போய் உன்னுடைய சங்கடங்களை சொல்லி முறையீடு, உனக்கு அவர் நல்ல வழி காட்டுவார்னு சொல்லி அனுப்பி வைக்கிறாரு. பகீரத மன்னனும் துர்வாச முனிவரை பார்க்கறதுக்காக போறாரு. அவர்கிட்ட போய் மனசு ரொம்பவே வருந்தி தனக்கு ஒரு வழிகாட்ட வேணும் அப்படின்னு சொல்லி மிகவும் பணிவோடு கேட்கிறாரு. துர்வாச முனிவர் பகீரதனுக்கு ஒரு சில உபதேசங்களை வழங்கினாரு. அதன் பிரகாரம் வெள்ளிக்கிழமையில விரதம் இருந்து முருகப்பெருமான வழிபாடு செஞ்சு அழியாத பேறுகளை திரும்பவும் பகீரத மன்னன் பெற்றார். அப்படி அந்த பகீரத மன்னன் வழிபட்ட சிறப்புக்குரிய ஆலயமே வல்லக்கோட்டை முருகப்பெருமானுடைய திருக்கோவிலாகும். வள்ளி தெய்வயானை சமேதமாக இங்கு முருகப்பெருமான் அருளாட்சி புரிகிறார். பழமை வாய்ந்த இந்த ஆலயத்துக்கு தன்னை வேண்டி வரும் பக்தர்களுடைய தீவினைகளை அகற்றி நல்வினைகளை வழங்கும் அபயகரத்தோட முருகப்பெருமான் வீற்றிருக்கிறார். இந்திரனால அமைக்கப்பட்ட வஜ்ர தீர்த்தம் இங்கு அமைஞ்சிருக்கு. பகீரத மன்னன் விரதம் இருந்து விமோசனம் பெற்ற நாள் வெள்ளிக்கிழமை. எனவே இந்த கோயிலுக்கு வெள்ளிக்கிழமையில போய் வழிபாடு செய்கிறது அபரிமிதமான பலன்களை வாரி வழங்கும். 7 வெள்ளிக்கிழமைங்க தொடர்ந்து விரதம் இருந்து முருகப்பெருமான இந்த ஆலயத்துக்கு சென்று நம்பிக்கையோட வழிபட்டா நன்மைகள் பலவற்றையும் பெறலாம். இந்த ஆலயத்துல மிகவும் இன்னும் சிறப்பா சொல்லணும்னா உட்பிரகாரத்துல அகத்தியர், அருணகிரிநாதர், பட்டினத்தார், பாம்பன் சுவாமிகள், வள்ளலார் ஆகியவர்களுடைய திருமேனிகள் பார்த்தீங்கன்னா வரிசையா அமைஞ்சிருக்கு. பிரகாரத்துக்குள்ள கணபதி, சண்முகர், தேவி கருமாரியம்மன், உற்சவர் ஆகியவர்களுக்கும் தனித்தனி சன்னதிகள் அமைந்திருக்கிறது. இந்த கோயிலில் பார்த்தீங்கன்னா கந்த சஷ்டி, மாதாந்திர கிருத்திகை, ஆடி கிருத்திகை, தமிழ் புத்தாண்டு, தைப்பூசம், பங்குனி உத்திரம், வைகாசி விசாகம், இந்த மாதிரியான முருகப்பெருமானுக்கான சிறப்பான நாட்களில் சிறப்பான பூஜைகள் நடக்குது. நாம் உள்ளன்போட மனசை நல்லபடியாக எங்களெல்லாம் வெய்ய முருகான்னு சொல்லி வேண்டிக்கிட்டு வெள்ளிக்கிழமையில வல்லக்கோட்டை முருகனை வள்ளி தெய்வ யானை சமேதராக இருக்கக்கூடிய இந்த முருகப்பெருமானை வணங்கி வாழ்க்கையில் அனைத்து வளங்களையும் பெற்று இழந்த செல்வத்தை மீண்டும் பெற்று ஞானத்தை அருளும் ஞான பண்டித சுவாமியின் அருளை பெற்று வாழ்வாங்கு வாழ்வோமாக. மற்றும் ஒரு அற்புதமான பதிவோடு உங்கள் அனைவரையும் மீண்டும் சந்திக்கிறேன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லா புகழும் முருகனுக்கே.